வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் சாப்டர் 1ல் செக்ஷன் 2வை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செக்ஷன் 2ல் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா டெஃபினேஷன். அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அது அந்த வார்த்தைங்கிறது எதை குறிக்குது அப்படிங்கிறது. உதாரணமாக செயல், அனிமல்லு, சில்ட்ரன்ஸு, ஜட்ஜு, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத இங்கே இந்த செக்ஷனில் சொல்லியிருப்பாங்க. அதில் சப்கிளாஸ் 1ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செயல் ஆக்ட் என்பது ஒரு செயலையோ அல்லது செயல்களின் தொடர்ச்சியையோ குறிக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஏ அப்படிங்கிறவர் பியை வந்து ஒரு தடவை அடித்தாலும் அது ஆக்டு தான், பல தடவை திருப்பி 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 அடித்தாலும் அது ஆக்ட், செயல் அப்படிங்கிற அந்த ஒரு செயலை தான் குறிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து சப்கிளாஸ் 2ல் விலங்கு என்பது மனிதனை தவிர வேறு எந்த உயிரினத்தையும் குறிக்கும். அதாவது வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, நாயிலிருந்து காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், புலி, கரடி எல்லாமே வந்து மனிதனை தவிர மற்ற அனைத்து உயிரினங்களும் விலங்குகளாக கருதப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து சப்கிளாஸ் 3ல் என்ன சொல்கிறாங்கன்னா, சைல்டு, குழந்தை. குழந்தைங்கிறது யாரை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க, சாரி யாரை சொல்கிறாங்க அப்படின்னா 1 to 18 வயதுக்கு உட்பட்ட அனைவரையுமே குழந்தையாக கருதப்படணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு வயசுலேருந்து 18 வயசு உள்ள அனைவரும் குழந்தைகளாக பாவிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து சப்கிளாஸ் 4ல் கள்ளத்தனம், கவுண்டர்ஃபிட், இதுக்கு இன்னொரு வார்த்தை கூட சொல்லலாம், போலி அப்படின்னு கூட சொல்லலாம். கள்ளத்தனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நபர் ஒரு பொருளை இன்னொரு பொருளை ஒத்திருக்க செய்கிறார். அந்த ஒற்றுமையின் மூலம் ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டு அல்லது ஏமாற்றுதல் அதன் மூலம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிந்தே செய்தால் அதற்கு பேர் வந்து கள்ளத்தனம் என்று கூறப்படுகிறது. அதாவது நம்ம மார்க்கெட்டில் நிறைய பொருட்கள் பார்த்துருப்போம். இப்போ லைபாய் அப்படின்னு எடுத்திங்கன்னா, லைபாய் மாதிரியே இன்னொரு கம்பெனிக்காரன் டூப்ளிகேட்டாக ஒன்று தொடங்குறான் அப்படின்னா அதுக்கு பேர் தான் கள்ளத்தனம். அதே மாதிரி நிறைய ப்ராடக்டில் இன்றைக்கி டூப்ளிகேட் ப்ராடக்ட் வந்துருச்சு. ஸோ அந்த பொருட்களெல்லாம் இன்னொரு நபர் தயாரித்து ஏன் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அது இன்னொருத்தரை ஏமாற்றுறதுக்காகவோ, கண்டிப்பாக ஏமாற்றுறதுக்காகத்தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏமாற்றலாம் என தெரிந்தே தயாரிக்கப்பட்டாலும் அதற்கு பேர் கள்ளத்தனம் என கூறப்படுகிறது. இதில் வந்து ரெண்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. எக்ஸ்பிளனேஷன் 1ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போலியாக எழுதுவதற்கு போலியாக துல்லியமாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. இப்போது ஒரு ஒரிஜினல் ஒன்று இருக்குது, அதே மாதிரி இன்னொன்று உருவாக்குங்கிறதுக்கு அதுக்கு 100% அதே மாதிரி துல்லியமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமில்லை. அதை ஒத்திருக்கு, அதே மாதிரி இருக்குது அப்படின்னாலே போதுமானது, அது கள்ளத்தனம் என எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அடுத்து எக்ஸ்பிளனேஷன் 2ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நபர் ஒரு பொருளை இன்னொரு பொருளை ஒத்திருக்க செய்தால் அந்த ஒற்றுமை ஒரு நபரை ஏமாற்றக்கூடியதாக இருந்தால் அதற்கு நேர்மாறானது நிரூபிக்கப்படும் வரை அந்த ஒற்றுமையின் மூலம் ஒரு பொருளை மற்றொன்றை ஒத்திருக்க செய்யும் அந்த நபர் ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டவர் அல்லது ஏமாற்றுதல் அதன் மூலம் நடைமுறைப்படுத்தப்படலாம், படுத்துவதற்கான சாத்தியம் உண்டு என்பதாகவே அந்த நபர் கருதப்படுவார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது ஒரு நபர் வந்து ஒரு பொருளை இன்னொரு பொருளை மாதிரியே தயாரிச்சிட்டாரு அப்படின்னா அந்த பொருள் இதுக்காக தயாரிக்கப்படலை, இது ஏமாற்றுவதற்காக தயாரிக்கப்படலை, இதுக்கும் அதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது அப்படின்னு நிரூபிக்கப்படும் வரை அந்த பொருள் ஏமாற்றுவதற்காகவே தயாரிக்கப்பட்டது என அந்த நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டவராகவே அவர் கருதப்படுவார் அப்படிங்கிறத தான் இந்த கள்ளத்தனம் அப்படிங்கிற இதில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 5ல் நீதிமன்றம் அதற்கான டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. நீதிமன்றம் என்பது சட்டத்தால் நீதித்துறை ரீதியாக தனியாக செயல்பட அதிகாரம் பெற்ற நீதிபதி அல்லது நீதிபதிகள் குழு. இந்த நீதித்துறையாக செயல்பட்ட சட்டத்தால் அதிகாரம் பெற்ற நீதிபதிகள் கொண்ட அந்த குழு இருக்கக்கூடிய இடத்திற்கு பேர் தான் நீதிமன்றம். சட்டம் வழங்கக்கூடிய இடத்திற்கு பெயர் நீதிமன்றம் அப்படின்றத சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே சட்ட ரீதியாகத்தான் நடைபெறும் அப்படிங்கிறத தான் கோர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 6ல் மரணம், டெத் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, மரணம் என்பது சூழலில் இருந்து முரண்பட்டதாக தோன்றாவிட்டால் ஒரு மனிதனின் மரணம் டெத், மரணம் என்றே அழைக்கப்படும். அதாவது ஒரு நபர் சூழலில் அப்படின்னா இயற்கையாகவே இருக்கும் பட்சத்தில் அவர் இயற்கையான முறையில் இறந்தால் அதற்கு பேர் மரணம். இந்த இடத்துல சூழல் அப்படின்றதுக்கு இயற்கை அப்படின்றத பொருள் எடுத்துக்கோங்க. ஒரு மனிதன் இயற்கையாகவே இறந்தால் அதற்கு பேர் மரணம். ஏன்னா இயற்கைக்கு முரண்பட்டதாக மாறாக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அது கொலை. முரண்பட்டதாக இல்லாமல் ஒரு மனிதனின் மரணம்ங்கிறது சாதாரண மரணமாகவே கருதப்படும். இந்த சூழலிலிருந்து முரண்பட்டதாக தோன்றினால் அது மர்டர். அதாவது மரணத்துக்கும் கொலைக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல டெத்துக்கும் மர்டருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத தான் சப் கிளாஸ் 6ல் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் 7ல் நேர்மையற்ற முறையில் அப்படிங்கிற வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நேர்மையற்ற முறையில் என்பது ஒரு நபருக்கு தவறான ஆதாயம் அல்லது மற்றொரு நபருக்கு தவறான இழப்பு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் எதையும் செய்வது. அதாவது ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு காரியத்தை இல்லை ஒரு வீட்டையே இன்னொருத்தருக்காக வாங்கி கொடுக்குறாரு. அந்த அந்த வீட்டை வாங்கி கொடுக்கறது மூலமாக வாங்கி கொடுக்குறவருக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைத்தாலோ அல்லது வாங்குறவருக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலோ அது வந்து நேர்மையற்ற முறை அப்படிங்கிறத கருதணும் அப்படிங்கிறத சப் கிளாஸ் 7ல் சொல்கிறாங்க.
அடுத்து செக்ஷன் 2ல் SUB CLASS 8, ஆவணம், டாக்குமெண்ட். ஆவணம் என்பது எழுத்துக்கள், எண்கள் அல்லது குறிகள் இவற்றில் ஏதேனும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வழிகளில் வெளிப்படுத்தப்பட்ட அல்லது விவரிக்கப்பட்ட எந்த ஒரு பொருளையும் டாக்குமெண்ட், ஆவணம் என குறிக்கப்படுகிறது. அதில் பாருங்கள், மேலும் அந்த விஷயத்தின் சான்றாக பயன்படுத்தப்பட்ட அல்லது பயன்படுத்தக்கூடிய மின்னணு மற்றும் டிஜிட்டல் பதிவை உள்ளடக்கியது. அதாவது டாக்குமெண்ட்டுங்கிறது முத்திரைத்தாளில் எழுதப்பட்ட எழுத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் டிஜிட்டல் சிடி, கேசட், பென்ட்ரைவ் இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே வந்து ஆவணமாக கருதப்படுது அப்படிங்கிறத தான் சப் கிளாஸ் 8ல் சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். எக்ஸ்பிளனேஷன் 1ல் எழுத்துக்கள், எண்கள் அல்லது மதிப்பெண்கள் எந்த முறையில் அல்லது எந்த பொருளின் மீது உருவாக்கப்பட்டிருந்தாலும் அது டாக்குமெண்ட். இது வந்து இந்த சான்றுகள் நீதிமன்றத்தில் நோக்கமாக கொண்டவையா அல்லது பயன்படுத்தப்படலாமா என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது. பட்டு எழுத்துக்கள், எண்கள் அல்லது மதிப்பெண்கள் இது ஏதோ ஒரு தாளிலோ அல்லது ஒரு பொருளின் மீதோ பொறிக்கப்பட்டிருந்தால் அதுவும் டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. அதுக்கு சில பாயிண்ட்டை பார்க்கலாம். ஒரு ஒப்பந்தத்தின் சான்றாக பயன்படுத்தக்கூடிய ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை வெளிப்படுத்தும் எழுத்தும் ஒரு ஆவணம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு முத்திரைத்தாள் இல்லாமல் ஒரு ஒயிட் பேப்பர்லேயும் ரெண்டு பேர் வந்து ஏதோ ஒரு தொழில் ரீதியாக ஒரு ஒப்பந்தம் எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த வெள்ளை பேப்பரில் எழுதப்பட்ட எழுத்துக்களும் ஒரு ஆவணமாக, டாக்குமெண்ட்டாக கருதப்படும் அப்படின்றாங்க. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு வங்கியாளருக்கு எழுத்து காசோலை ஒரு ஆவணம். பேங்க்குக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு ஒரு டாக்குமெண்ட்டு பத்திரத்தில் தான் எழுதி கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. அங்கே இருக்கிற செக் புக்கே வந்து ஒரு ஆவணமாக கருதப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட்டில் ஒரு வழக்கறிஞரின் அதிகாரம் கூட ஒரு ஆவணமாக கருதப்படுது. கோர்ட்டில் வந்து அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து அங்கே ஒரு ஆவணமாக கருதப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, பயன்படுத்த விரும்பும் அல்லது சான்றாக பயன்படுத்தக்கூடிய வரைபடம், மேப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அல்லது ஒரு திட்ட ஆவணம், இது கூட ஒரு டாக்குமெண்ட் ஆக கருதப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், வழிமுறைகள் அல்லது வழிமுறைகளை கொண்ட எழுத்து ஒரு ஆவணம். ஸோ இது எல்லாமே வந்து ஆவணமாக தான் கருதப்படும் அப்படிங்கிறதாங்க. அடுத்து எக்ஸ்பிளனேஷன் 2ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வணிகம் அல்லது பிற பயன்பாட்டால் விளக்கப்பட்டுள்ளபடி கடிதங்கள், எண்கள் அல்லது மதிப்பெண்கள் மூலம் வெளிப்படுத்தப்படும் எழுத்துவாக இருந்தாலும் இந்த பிரிவின் அர்த்தத்திற்குள் அத்தகைய கடிதங்கள், எண்கள் அல்லது மதிப்பெண்களால் வெளிப்படுத்தப்பட்டதாக கருதப்படும். இருப்பினும் அது உண்மையில் வெளிப்படுத்தப்படாமல் போகலாம். இப்போது தொழில் செய்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா பில் கொடுப்பாங்க, அதுவுமே வெறும் பேப்பராக தான் இருக்கும். அது இல்லாமல் மார்க் ஷீட்டு, நம்ம ஸ்கூலில் காலேஜில் வாங்கக்கூடிய மார்க் ஷீட்டுமே வந்து வெறும் பேப்பரில் தான் எழுதப்பட்டிருக்கும், அச்சிடப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்களும் ஆவணமாக கருதப்படணும். அது வந்து சில நேரங்களில் வெளிப்படுத்தப்படலாம், இல்லை வெளிப்படுத்தாமலே கூட போகலாம். இருப்பினும் அது ஆவணமாக கருதப்படும் அப்படிங்கிறத தான் எக்ஸ்பிளனேஷன் 2ல் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஏ தனது ஆர்டர் செலுத்த வேண்டிய பரிவர்த்தனை பில்லின் பின்புறத்தில் தனது பெயரை எழுதுகிறார். வணிக பயன்பாட்டால் விளக்கப்பட்டுள்ளபடி ஒப்புதலின் பொருள் பில் வைத்திருப்பவருக்கு செலுத்தப்பட வேண்டும் என்பதாகும். ஒப்புதலான ஒரு ஆவணமாகும். மேலும் வைத்திருப்பவருக்கு பணம் செலுத்து என்ற வார்த்தைகள் அல்லது விளைவுகளுக்கான வார்த்தைகள் கையெழுத்தின் மீது எழுதப்பட்டிருந்தால் அதே முறையில் பொருள் கொள்ளப்படும். அதாவது இப்போ கடைக்கு போகிறீங்க, ஒரு இடத்துல ஒரு பொருளை விற்கிறீங்க. இப்போது விவசாயிகள்லாம் நிறைய இந்த இதை அனுபவிப்பாங்க. எப்படி அப்படின்னா, மார்க்கெட்டில் போயிட்டு தன்னோட நிலத்தில் விளைஞ்ச விளைபொருட்களை போய் விற்றுருவாங்க. விற்றுட்டு அங்கேருந்து ஒரு சின்ன பிட்டு பேப்பரை வாங்கி அதில் கையெழுத்து போட்டு கீழே பணத்தை மட்டும்தான் எழுதியிருப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு அவரோட ஆஃபீஸ் வேற ஒரு இடத்துல இருக்கும், அங்கே போய் அதை கொடுத்தாலே பணம் கொடுக்கப்படும். அந்த இடத்துல வந்து இவர் இன்னார், இவர் இங்கே இந்த வந்து இவ்வளோ இது போட்டிருக்காரு, இதுக்காக இவ்வளோ ரேட்டு, இந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி விளக்கமாகலாம் எழுதப்பட்டிருக்காது. ஒரு பில்லு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பில்லுக்கு பின்னாடி அமௌண்ட்டோ இல்லை சில குறிப்போ எழுதி கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்னா அந்த ஒரு பிட்டு பேப்பர் கூட ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான் செக்ஷன் 2 சப் கிளாஸ் 8ல் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஏன்னா லென்த்தாக போயிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் மற்ற சப் கிளாஸை பற்றி பார்க்கலாம். நன்றி நண்பா.